அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. அழைப்பு பணியை எதுவரை செய்ய வேண்டும் என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. எது சரி எது தவறு என்பதை மக்களுக்கு எடுத்துச் சொல்லி மக்களை நன்மை செய்ய தூண்டி தீமையை விட்டும் தடுக்க வேண்டும். இதைத்தான் இஸ்லாத்தின் பார்வையில் அழைப்பு பணி என்று சொல்லப்படும். நாம் மக்களுக்கு சொல்லுகிறோம், ஒரு முறை சொல்லுகிறோம், இரண்டு முறை சொல்லுகிறோம். பல நேரங்களில் நாம் இவ்வாறு எடுத்துச் சொல்லும் பொழுது அவர்கள் கோபப்படுகிறார்கள். நிலைமை இப்படி இருக்க இந்த அழைப்பு பணியை எதுவரை செய்ய வேண்டும் என்பதே இந்த கேள்வியின் அடிப்படை. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, யார் யாருக்கு எந்த அளவு சக்தி இருக்கிறதோ, மேலும் எந்த அளவிற்கு வாய்ப்புகள் கிடைக்கின்றதோ அவற்றை பயன்படுத்தி அவரவர் தமது சக்திக்கும் சூழ்நிலைக்கும் ஏற்ப இந்த அழைப்பு பணியை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதில் மனம் சோர்ந்து விடக்கூடாது. எப்பொழுது சோர்வு வருகிறது என்று பார்க்கும் பொழுது நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், ஆனால் மக்கள் கேட்பதே இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையை யார் அடைகிறார்களோ அவர்கள் அழைப்பு பணியை விட்டுவிடுகிறார்கள். ஆனால் இதற்குரிய விளக்கமாக ஆறுதலாக திருக்குரானுடைய 28வது அத்தியாயத்தின் 56வது வசனம் அமைந்திருக்கிறது. இன்னகலா தஹ்தி மன் அஹபப்த வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மையஷா என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த வசனத்தின் கருப்பொருள் என்னவென்றால், எடுத்துச் சொல்லுவதுதான் உங்களுடைய வேலை. அவர்களுக்கான நேர்வழியை, உள்ளத்தில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை அல்லாஹுவாகிய நாமே கொடுப்போம் என்று அல்லாஹ் பேசுகிறான். நாம் சொல்லிவிட்டோம், உடனே மக்கள் கேட்டுவிட வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கு இருக்கிறதோ அவர்களால் அழைப்பு பணியில் தொடர்ந்து நீடிக்க முடியாது. எனவே சொல்லிக்கொண்டே இருப்போம், மக்கள் கேட்கவில்லை என்றாலும் இதற்கான நன்மை நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்ற எண்ணத்தில் ஒருவர் அழைப்பு பணி செய்வாரேயானால் அவர் தன்னால் இயன்ற அளவிற்கு இந்த பணியை செய்து கொண்டே இருப்பார். இந்த அடிப்படையை வைத்து பார்க்கும் பொழுது நம்மால் இயன்ற அளவிற்கு அழைப்பு பணியை செய்ய வேண்டும் என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.